ஒருவர் ஒரு நாளில் அதிக அளவு சிறுநீர் கழிப்பது என்பது நல்ல விஷயம்தான். ஆனால் அவரே 20 நிமிடத்திற்கு ஒரு முறை சிறுநீர் கழித்தால் அது கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு பிரச்சனையாகும். இந்த பிரச்சனை காரணமாக அவரால் எந்த ஒரு நிகழ்விலும் முழுமையாக நிம்மதியாக செலவழிக்க முடியாமல் போகும். பொதுவாக ஒருவர் ஒரு நாளைக்கு குறைந்தது 2 லிட்டர் நீரை குடித்தால் உடல் என்பது ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் ஒருவர் ஒரு நாளில் தண்ணீரை மட்டுமே குடிப்பதில்லை. திரவ பானங்களான காஃபி, டீ, ஜூஸ், இளநீர், மோர் என பலவற்றை குடிக்கிறார். அதனால் ஒருவர் தினம்தோறும் 6 முதல் 8 முறை சிறுநீர் கழிப்பதில் எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஒருவர் அளவுக்கு அதிகமான அளவில் பானத்தை குடிக்கின்ற போது அப்போது அவர் அடிக்கடி சிறுநீர் கழிக்க நேரிடலாம். ஆனால் அவரே 8 அல்லது 10 முறைக்கு மேல் மிக குறுகிய கால இடைவெளியில் அடிக்கடி சிறுநீர் கழித்தார் என்றால் அது ஒரு ஆபத்தான அறிகுறியாகும். மேலும் அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் அறிகுறி என்பது உடலுக்குள் உள்ள பல மோசமான நோய்களை உடல் நமக்கு தெரிவிக்கும் அறிகுறியும் ஆகும். எனவே ஒருவர் இயல்புக்கு மீறி அடிக்கடி சிறுநீர் கழித்தார் என்றால் உடனே மருத்துவரிடம் செல்வது கட்டாயமாகும். மனிதர்களில் ஒவ்வொரு மனிதரின் உடலமைப்பும் வேறுபடுகிறது. எப்படி உயரம், எடையில் மாற்றம் உள்ளதோ அதே போல உள்ளுறுப்புகளின் அளவும் ஒவ்வொருவருக்கும் வேறுபடுகிறது. பொதுவாக ஒருவரின் சிறுநீர் பையில் 2 கப் சிறுநீர் சேரும். எப்போது அவரின் சிறுநீர் பையானது முழுமையாக நிரம்புகிறதோ அப்போதுதான் அவருக்கு சிறுநீர் என்பது அவசரமாக வருவது போன்ற உணர்வு ஏற்படும். சிலருக்கு சிறுநீர் பையில் 1.5 கப்பு தான் சிறுநீர் சேரும். இப்படி சேர்கிற சிலருக்கு மற்றவர்களை விட அதிகமாக அடிக்கடி சிறுநீர் கழிக்க தோன்றலாம். காரணம், ஒருவர் சிறுநீர் அடிக்கடி கழிப்பதற்கு சிறுநீர் பையின் அளவும் ஒரு காரணமாக இருக்கிறது. ஒருவர் தினமும் போதுமான அளவில் தண்ணீர் பருகி சர்க்கரை நோய் எதுவும் இல்லாமல் இருந்து அவர் அடிக்கடி சிறுநீர் கழிக்க நேர்ந்தால் அவருக்கு சிறுநீரக கற்கள் இருப்பதற்கான அறிகுறியாக அது இருக்கலாம். மேலும் ஒருவருக்கு சிறுநீரக கற்கள் இருக்கும் பட்சத்தில் அவர் அடிக்கடி சிறுநீர் கழிக்க நேரிடுவார். மேலும் சிறுநீரக கற்களால் அவருக்கு இடுப்பு பகுதியை சுற்றியுள்ள தசைகள் அல்லது அடிவயிற்று பகுதி பலவீனமாக இருந்தால் அது சிறுநீரை அடக்க முடியாமல் செய்யும். இடுப்பு பகுதியில் உள்ள தசைகள்தான் சிறுநீர் கழிக்கும் போது சிறுநீர் பையை சுருங்கச் செய்து சிறுநீரை வெளியேற்றுகிறது.
இதனை தவிர்க்க வேண்டுமென்றால் இடுப்பு தசைகளை வலிமையாக்கும் உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும். மேலும் உயர் இரத்த அழுத்தம், சரும அலர்ஜி, மன இறுக்கம் போன்ற நோய்களுக்கு மருந்துகள் உட்கொள்பவர்களுக்கு தற்காலிகமாக சிறுநீர் பை என்பது பலவீனமாகும். இதனால் அவர்கள் அடிக்கடி சிறுநீரை கழிக்கச் செய்வார்கள். இரத்த அழுத்தம் மிகவும் குறைவாக இருந்தால் தலைச்சுற்றல், உடல் சோர்வுடன் அடிக்கடி சிறுநீர் கழிக்க நேரிடலாம். ஆச்சரியமான இன்னொரு காரணம் அடிக்கடி சிறுநீர் கழிப்பதற்கு உடல் வறட்சியும் என சொல்லப்படுகிறது. உடலில் போதுமான அளவு நீர் இல்லாத போதும் உடலில் உள்ள சிறுநீரின் அடர்த்தி அதிகமாகும் என்றும், அவ்வாறு ஆகும்போது அது சிறுநீர் பையில் எரிச்சலை ஏற்படுத்தும் என்றும், அது பாதிக்கப்பட்டவருக்கு அவசரமாக சிறுநீர் வருவது போன்ற உணர்வை உண்டாக்கும் என்றும் சமீபத்திய ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 45 வயது மேலான பெண்களுக்கு இறுதி மாதவிடாய் நெருங்கும் காலத்தில் பெண்கள் அடிக்கடி சிறுநீர் வருவது போன்ற உணர்வை பெறுவார்கள். இதற்கு முக்கிய காரணம் அவர்கள் உடலில் உள்ள ஹார்மோன்களில் ஏற்படும் திடீர் மாற்றமாகும். இதனால் அவர்களுக்கு சிறுநீர் பையில் எரிச்சல் ஏற்பட்டு அடிக்கடி அவர்கள் சிறுநீரை கழிக்கச் செய்கிறது. எனவே அடிக்கடி சிறுநீர் கழித்தல் பற்றிய அறிகுறி கொண்டவர்கள் மருத்துவரை நாடுவது நல்லதாகும்.